நல்ல கேள்வி. சுத்ரா என்பது ஒரு மனிதன் தொழுகும் போது அவருடைய தொழுகையில் குறுக்கிடாமல் இருப்பதற்காக வேண்டி அமைக்கப்படுகிற ஒரு தடை, ஒரு அவருக்கும் தனக்கும் தொழுகைக்கும் மத்தியிலான ஒரு தடை ஏற்படுத்துகின்ற ஒன்று. சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, என்னெல்லாம் சுத்ராவா பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிர்பா, ஈட்டியை வந்து என்ன செஞ்சிருக்காங்க ரசூலுல்லாஹி அவர்கள் சுத்ராவா வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஆமா, ஈட்டியை வந்து என்ன செஞ்சாங்க? ஊன்றி இமாமுக்கு முன்னாடி அப்படியே நட்டுக்கண்ண நீட்டி வைக்கிறது, குத்தி வைக்கிறது. கம்ப ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. முஅக்கர் ரிஹ்லி, சரிங்களா? ஒட்டகத்து மேல அமர்ந்து செல்வதற்காக வேண்டி சேனை என்று ஒன்று வைத்திருப்பாங்க. ஒட்டகம் மேல போட்டுட்டு அதுல உட்கார்ந்து போறது. சரிங்களா? அதை எடுத்துட்டு வந்து என்ன செஞ்சிருக்காங்க ரசூலுல்லாஹி அவர்கள் வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? சுத்ராவா. இதெல்லாம் பயணத்துல ரசூலுல்லாஹி தொழுகிற போது, வெட்ட வெளியில ரசூலுல்லாஹி அவர்கள் தொழுகிற போது கடைபிடித்த வழிமுறைகள். இமாமுக்கு மாமுக்கு மத்தியில இமாமுக்கு முன்னாலே சுத்ரா இருக்கணும். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி அந்த சுன்னாவை நமக்கு நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப இது இந்த அடிப்படையில எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், அதாவது என்ன செய்வாங்க, ஒரு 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 1.5 அடி உயரம் அதற்கு இருக்கணும்ன்றதை என்ன செய்றாங்க ஃபுகாக்கள், என்ன செய்றாங்க, அளவு சொல்றாங்க. அந்த பொருள் என்ன செய்யணும், ஒரு 1.5 அடி ஹைட்ல இருக்கணும், அது கீழே இருக்கக்கூடாது. அப்ப என்னது, பேனா பென்சிலை வந்து சுத்ராவாக்க கூடாது. நிறைய பேர் அப்படி செய்வாங்க. சரிங்களா? பேனாவை சுத்ராவாக்குறது, சில பேர் செல்போனை சுத்ராவாக்குவாங்க. அதெல்லாம் இல்லை. ஒரு 1.5 அடி உயரத்திற்கு இருக்கக்கூடிய பொருள் தான் என்னது, சுத்ராவுக்கான பொருத்தமான பொருள் அப்படின்றதான் பெரும்பான்மை உலமாக்களுடைய கருத்து. சரிங்களா? சரி, அடுத்தது இந்த சுத்ரா எப்போது தேவை என்று சொன்னால், நாம மஸ்ஜிதில முன் சென்று முன் வரிசையில் நின்று தொழ முடியாத சூழ்நிலை தான் சுத்ரா தேவை. நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஃபர்ஸ்ட் செஃப்ல நின்று தொழுவாங்க. சலாம் சொல்லிட்டு என்ன செய்வாங்க, வேக வேகமா பின்னாடி போவாங்க. பின்னாடி போயிட்டு அங்கிருந்து என்ன செய்யறது, சில பள்ளிகளை பார்த்தீங்கன்னா ரெடிமேடு சுத்ரா இருக்கும், அதை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கு பின்னாடி நின்று தொழுவது. அப்படி தொழுவதுக்கு சொல்லலை. எப்ப நமக்கு அந்த சுத்ரா தேவைப்படுன்னு சொன்னா, நம்ம வந்து என்ன சொல்லுவோம், வெளியே நின்று தொழக்கூடிய இடத்தில், பயணத்துல தொழக்கூடிய இடத்தில் நமக்கும் நம்மை கடந்து செல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் ஒரு தடுப்பு ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது என்கிற இடத்துல நம்ம அந்த சுத்ரா ஏற்படுத்தும். சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில மஸ்ஜிதுல நம்ம என்ன சொல்றோம், முன்னாடி போக முடியல, சஃப்ல இடம் இல்ல, அந்த அடிப்படையில் நம்ம பின்னாடி நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்மை கடந்து மற்றவர்கள் செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்துன்னு சொன்னா அப்ப நம்ம சுத்ரா ஏற்படுத்தணும். நம்ம சுன்னத்து நஃபில தொழும்போது. அது இப்ப நீங்க சேர சொன்னீங்கன்னா, சேர் எந்த அமைப்பில் வேண்டுமானாலும் உங்களால சுத்ரா வச்சுக்க முடியும். சேரை நீங்க நேரா அமைத்து கொண்டும் சுத்ராவாக்கலாம், திருப்பி போட்டு சுத்ராவாக்கலாம், அதை படுக்க போட்டும் சுத்ராவாக்கலாம். எப்படி வச்சாலும் சரி அது சுத்ரா தான். ஏன்னா அது உங்களுக்கும் அந்த தொழுகைக்கு மத்தியில வேறு யாரும் கடந்து செல்வதை விட்டு தடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கிறது. அதனால அது சுத்ரா தான். ஆனால் அது இந்த அமைப்பில் தான் அதோடைய ஸ்டாண்டிங் பொசிஷன் இருக்கின்றது கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி ஒரு 1.5 அடிக்கு மேல உயரமுள்ள எந்த பொருள் வேண்டுமானாலும் நம்ம என்ன செய்யலாம், சுத்ராவாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.